முட்டமேடு மயிலை திருமலைஸ்வரர் கோயில் வழி பொன்னி ஓட்டல் மயிலை கிராமம் மயிலை மயிலை கிராமம் இதுதான் பெரியாண்டர் கோயில் இந்த ஜான்சி ஸ்டோர் இதுலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் ஊருக்குள்ளே போனோம் ஜான் சீஸ்டோ இதில் வந்து ஒரு கிலோமீட்டர் உள்ளே போனோம் இது வந்து மயிலை ஊராட்சி செங்கல்பட்டு மாவட்டம் திருப்பூர் ஊராட்சி ஒன்றிய மயிலை ஊராட்சி மயிலை ஊராட்சி நிறையா போகணும் கொட்டமேடு சென்னை செங்கல்பட்டு திருப்பரூர் ரோடு கொட்டமேடுனா கூட்டு ரோடு திருமலை கோயில் வழி மயிலை வில்லேஜ் மயிலை சாலை நேர திருக்களுக்குன்ற போற வழி ஸ்வர்ணாம்பிகை உடனுரை திருமலை திருக்கோயில் இடர்குன்றம் தான் இடர்குன்றம் விலக்காடருடைய குன்றம் மலேஸ்வரர் கோயிலுக்கு போகிற வழி ஒரு வாட்டர் டேங்க் இருக்கும் இந்த பக்கம் அப்படி போகலாம் இந்த இடம்லாம் நல்லா இருக்கும் இதுதான் கோயில் போகிற வழி சிவன் கோயில் போகிற வழி மலையை சுற்றி நண்பர்கள் பழனி தான் அழைச்சிட்டு வந்தார் ரமேஷ் தானே ஆ ரமேஷ் ரமேஷ் உங்கள் பேர் என்ன சொன்னீங்க சொல்லுவோம் தெளிவா சென்னையில் இப்படியெல்லாம் இடம் இருக்கானதே தெரியாமல் இருக்கு ரபத்திரார் திருமலைஸ்வரர் இடர்குன்றம் நல்லோ நினைத்த நடந்திருக்க இனி எல்லாம் நன்மை நைன் ஒன் ஃபைவ் நைன் ஒன் டூ நைன் செவன் நைன் ஒன் நைன் சிக்ஸ் டபுள் ஜீரோ ஒன் ஜீரோ டூ செவன் ஒன் டூ திருமலை ஈஸ்வரர் நல்ல நினைத்த நடந்திருக்க ஃபுல்லாக சன்னிதானம் மூடி இருக்கு திருமலை ஈஸ்வரர் நல்ல அருமையான இடம் இதுதான் மலை இதுதான் பாறை அப்படின்னு சொல்லிக்க வேண்டியிருக்கு ஏன்னா இதெல்லாம் வெடி கொண்டு வச்சு ஓடிச்சு தள்ளிக்கிட்டே கிடக்குறாங்க சிவா பெருமாள் ஐயப்பன் ஐயப்பன் பாருங்கள் அப்படியே கருங்காலில் குடை வரையினாங்க அதாவது கருங்கல்ல அப்படியே வர அந்த மாதிரி ஒரு அமைப்பில் வச்சுக்கோங்க நான் புதுசை செஞ்சுட்டாங்க பெருமாள் அங்கு இருக்குது அம்மன் கோயில் இவர்கள் வள்ளி தேவாமை சென்னை முதல்ல இப்படி ஒரு குட்டி மலை இப்படி ஒரு அருமையான இடம் காடு மேடலும் இப்படி இயற்கையாக பார்ப்பறது வண்டியில் வந்து அப்படி வரலாம் இது நடந்து வர வழி அம்மன் கோயில் மூடி இருக்குது இந்த மாதிரி ஒரு அடுப்பிலும் மத்தியானம் மணி ரெண்டரை மணி மழை பெஞ்சால் இப்படி இருக்கும் தட்டை தட்டத்துல தண்ணி ஓடும் அது கடுமையாக இருக்கும் இப்போ வரும் சிவன் கோயிலுக்கும் நேராக வந்து இப்படி வரலாம் சிவன் கோயில் அஞ்சநேயர் பஞ்சமுக அஞ்சநயர் அருமையாக செஞ்சிருக்காங்க ஒருவேளை இந்த அமைதியாக இருக்கு பைரவர் கமுக பத்திரர் யானை பாருங்க இந்த இடத்துல என்ன அற்புதமா செஞ்சிட்டு இருக்காங்க அப்படியே எப்ப செஞ்சதுன்னு தெரியல இது வந்து எட்டி மரம் எட்டிக்காய் சொல்றாங்க எனக்கு தெரியல எட்டிக்காய் எட்டி மரம் சொல்றாங்க தெரிஞ்சா சொல்லு இடத்துல குகைகள்லாம் இருக்குன்னு சொன்னாங்க நம்ம இன்னொரு முறை வந்து பார்ப்போம் குரங்கு கொகையா ஆமா குரங்கு கொகை இருக்குது மேலே இந்த பக்கம் இடைக்காட்டை சித்தர் வாழ்ந்த இடம் நாகவல்லி நாடகம் எடுத்துறாங்க பல சித்தர்கள் இந்த இந்த மலையில வளாத்துறாங்க பல சித்தர்கள் மலை மலையில வளாத்துறாங்க இடைக்காட்டு சித்தர் கூட இருந்தவரும் ஒரு இரநூறு பேருக்கு மேல இருந்தாங்களாம் அது பெரிய குகை மாரி இருந்தது அது எல்என்டி காரம் இடிச்சு அந்த இது ஆயிடுச்சு அந்த இடம் இஞ்சி போயிடுச்சு அதுக்குள்ள தடைகளை நீக்கக்கூடிய அருமையான சித்தர்களின் சென்னை வடபணியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகைப்படி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை சித்தர்ஸ் லைவ் லயப்ரேயர்ஸ் ஃபார் யூ யோகதண்டம் பொன் பார்த்த சாரதி டெய்லி நைட் நைன் பிஎம் ஐஎஸ்டி வடபணி சென்னை இன் இடுவர் சித்தர் சீக்ரட்ஸ் நைன் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் எயிட் நைன் எயிட் நைன் ஃபோர் இனியெல்லாம் நன்மையே ஆ உ ஓ ஏம் இருநூற்று ஐம்பது அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி சித்தர் சயின்ஸ் ஆஃப் அரோமா தெரப்பி டு சால்வ் அண்ட் க்யூ டு எய்ம் அண்ட் கெய்ன் சர்வகாரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோமியோதெரப்பிய ஹெர்பல்ஸ் பவுடர் நீங்கள் ஒரு பெரிய மண்ணாகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில் அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் த பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல உங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடிய குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும் கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும் திருமணம் கை கூடும் குழந்தை பேரு கிட்டும் கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும் பதினாறு வகை நற்பேர்களும் கிடைக்கும் சர்வகாரியமன் சித்தியாகும் சகல சௌபாக்கிய ஓமியோதிரபி ஹர்பல் ஸ்பெடர் இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது சக்தியிலிருந்தால் விலகும் வீண் பம்பு பொறாமை போட்டி எதிர்மறை எண்ணலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை வீண் பயம் பில்லி சூன்யம் கலக்கம் மனக்குழப்பம் கண்திருஷ்டி எல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி முகமலர்ச்சி சந்தோஷம் மன அமைதி ஏற்படும் உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் வீடு உங்கள் வீடு கடை அலுவலகம் பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள் சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம் உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள் நைன் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் எயிட் நைன் எயிட் ஒன் ஃபோர் ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்று நான்கு இது ஒரு கிலோ